எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவாரு, மற்றவங்களுக்கு உதவி பண்ணா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. இப்போ என் வாழ்க்கையே தியாகம் பண்ற இடத்துக்கு வந்துட்டேனே, என்ன பண்ணேன்னு தெரியல. சரி, தம்பிக்கு ஃபோன் பண்ணி ஒரு கோடி ரூபா ரெடி பண்ண சொல்லணும். ஹலோ தம்பி, என்ன பண்ற? ஆ சொல்லுண்ணே, இந்த வீட்டில் தான் நிற்கேன். தம்பி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன அது நீ கேள்வி கேட்கக்கூடாது. என் பேர்ல கொஞ்சம் சொத்துக்கள் இருக்கு பத்தியா, அது எல்லாத்தையுமே நீ எடுத்துக்கோ. ஆ இப்போதைக்கு எனக்கு அவசரமா ஒரு கோடி ரூபா மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடு. ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து நான் அந்த சொத்து எல்லாமே உனக்கு உன் பேர்ல மாத்தி கொடுத்துருந்தேன். இப்போ நான் வர முடியாத சூழ்நிலையில இருக்கேன். என்ன விளையாடிட்டு இருக்கியா? நானும் பார்த்துட்டு இருக்கேன், அங்கே போனதுலேருந்து ஒழுங்காவே பேச மாட்டேக்கா, ஒரு மாதிரி இருக்க. என்னாச்சு? சுந்தரி புருஷனை விடுறதுக்காக ரெண்டு கோடி ரூபாய் யாரும் கேட்காங்களா? ஐயோ தம்பி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு கோடி இல்லை, ஒரு கோடி கேட்டேன். அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைடா. எனக்கு அவசரமா வேணும். அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு நான் வர முடியாது. போகும்போது நீ இப்படி சொல்லிட்டு போலையே, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போறேன், பத்து நாளையில வந்துருவேன்னு சொன்னேன். இப்போ என்ன புது கதை, ரெண்டு வருஷம் என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா? உனக்கு இங்க கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு என்ன ஆகும் சொல்லு, யோசிச்சு பாரு. லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. அந்த பொண்ணை இப்போ அவன் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துகிட்டு இருக்கு, அது வாழ்க்கையில மண்ணடி போட்டுட்டு இருக்கியா? அது மட்டும் இல்லாம இப்பதான் அம்மா கொஞ்சம் மாறி திருந்தி எடுத்து இருக்கு. அது உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கு தெரியுமா? நீலாம் இப்படி ரெண்டு வருஷம் வரமாட்டேன்னு தெரிஞ்சதுன்னா அப்பாலாம் நெஞ்சு பிடிச்சிட்டு படுத்துருவாரு. இல்ல ஆர்யா, எனக்கு புரியுதுல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. வீட்டில் எதுவுமே சொல்ல வேண்டாம். நீ ஒரு கோடி ரூபா மட்டும் எப்படியாட்டும் ரெடி பண்ணி எனக்கு அனுப்பி விட்டுரு. ரெண்டு வருஷம் கண்ணை மூடிட்டு முடிக்கிறதுக்குள்ள போயிடும். அது வரைக்கும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட எதையாவது சொல்லி சொல்லி சமாளிச்சு இழுத்துடலாம். அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கு, அதுக்கு நல்ல மாப்பிள்ளெல்லாம் கிடைச்சிரும். அதனால அதை பத்தி நீ கவலைப்படாத, சரியா? தயவு செஞ்சு எனக்காக அந்த உதவியை மட்டும் பண்ணு. சரிண்ணே, ரெடி பண்றேன். ரெடி பண்ணிட்டு கால் பண்றேன். ரொம்ப தேங்க்ஸ்ல, நீ இவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு நான் நினைக்கவே இல்லை. சரி வச்சிருந்தேன். தம்பி பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டான். சரி, மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்ப்போம். அண்ணன் ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கான். உடனே நான் நாளைக்கு சவுதி அரேபியா கிளம்பணும்.
ஆரியா ஆரியா ஆரியா, உன் மூஞ்சி கோதுமை பூரியா.
பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், ஓடிரு.
அப்படிதான் பேசுவேன், என்ன செய்வ?
இந்தா வாங்கிக்கோ டிஞ்சி.
மூக்க குத்திட்டான் குத்திட்டான், மூக்க உடைச்சிட்டான் உடைச்சிட்டான்.
என்ன டீ பண்ணிட்டு இருக்க?
எக்ஸாம் பேப்பர் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன் அத்தை.
சேரில் உட்கார்ந்த என்ன ஏன் தரையில் உட்கார்ந்துருக்க?
இதுதான் மாமா எனக்கு வசதியா இருக்கு.
நீ டீச்சருங்கிறது எனக்கு அடிக்கடி மறந்து மறந்து போகுது போ.
<laughs>
ஏல வா, காபி குடி.
ஏம்மா, நான் நாளைக்கு சவுதி அரேபியா கிளம்பணும்.
நாளைக்கா? என்ன திடீர்னு?
அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை நினைக்க, உடனே ஒரு கோடி ரூபா ரெடி பண்ணணுங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வருவேங்க. ஏதோ பிரச்சனை ஆயிட்டு நினைக்கிறேன். நான் நாளைக்கு கிளம்புறேன்.
ஐயோ என்னங்க சொல்றீங்க?
ஆமா மது, அவன் தியாகி வேலை ஏதாவது பார்த்து வைப்பான். நான் நேர்ல போய் என்ன ஏதுன்னு பார்த்து அவனை கூட்டு வரேன்.
ஏங்க நீங்க போறீங்களே, உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துராதா?
எனக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வராது. நான் டெய்லி ஜிம்முக்கு போறது எதுக்குன்னு நினைக்கிறேன்? ஏதாவது ப்ராப்ளம் வந்தா நாலு வேற போட்டு பழக்கம் தான். அது மட்டும் இல்லாம எல்லாரும் மூக்குலயும் டிஞ்சு வச்சு விட்டுருவேன்.
நீ நினைக்கிற மாதிரி அந்த நாட்டுல போய் நீ யார் மூக்குலயும் டிஞ்சு வைக்க முடியாது. ஆமா, உன்னை தூக்குல போட்டுருவாவோ. மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத. போனை போட்டு கூட நான் பேசுறேன், நீ எல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம்.
ஆமாப்பா, அம்மா சொல்றது சரிதான். அவன் ஏதோ பிரச்சனையில மாட்டிட்டு நீயும் போய் மாட்டிக்கிட்டேன்னா நாங்க என்ன செய்ய முடியும்?
முட்டாள் மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் போனாதான் இந்த பிரச்சனை சரியாக முடியும். நான் என்ன நேர்ல போய் பார்க்கேன். நான் வாரேன்லாம் அவன்கிட்ட சொல்லலை. ஆனா எனக்கு அவன் இருக்கிற இடம் தெரியும். அந்த கொரியா பையன்ட்டு நான் கேட்டு வாங்கிக்கிடுவேன்.
ஐயோ, நல்லா போயிட்டு இருந்ததே வாழ்க்கை. புதுசு புதுசா பிரச்சனை வருது, என்ன செய்ய?
பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லைம்மா, அதெல்லாம் சரி பண்ணிடலாம். நாளைக்கு நான் கிளம்பணும். மது, நீ தைரியமான பொண்ணு, புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன். நாளைக்கு என் துணியெல்லாம் பேக் பண்ணிடு.
சரிங்க. இந்த எம்டி எப்ப பார்த்தாலும் பாபுவை கூப்பிடு பாபுவை கூப்பிடுங்க. அப்படி பாபு கிட்ட என்னதான் இருக்கும்? சி, போன ஜென்மத்துல எம்டிக்கு பாபு தான் பொண்டாட்டியா இருந்திருப்பான் போல. பாபு பாபு பாபு, எம்டி உங்களை உடனே வர சொன்னாரு.
ஆ சரி.
பாபு ஏன் டிக்கியை தூக்கிட்டு நடக்கீங்க?
லதா மேடம், நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. ஒரு திருடனை தேடிக்கிட்டு அலையுதோம்.
அதுக்கு டிக்கியை தூக்கிட்டு நடக்கணுமா?
இதுக்கிட்ட மனசன் பேசுவானா? தூக்கம் இல்லாமல் டயர்டாகி ஒரு மாதிரி நடக்கேன், டிக்கி நொக்கின்ட்டு.
எதுக்கு இவனையே கூப்பிடுதான் அந்த எம்டி வய? என்னன்னு போய் பார்ப்போம். அடுத்து சுந்தரியும் உள்ள நிப்பா. எப்ப பார்த்தாலும் சுந்தரி பாபு சுந்தரி பாபு சுண்டலி சுண்டலின்னு கூப்பிட்ட மாதிரி இருக்கு. ஆமா, அந்த ஆபீஸ்ல முப்பது நாற்பது பேர் இருக்காங்க. ஆனா அந்த சுந்தரி பாபு மட்டும்தான் பிடிக்கும். இந்த எம்டி தெரியும் இது உடம்பு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிட்டானா கொஞ்சம் நல்லா நிம்மதியா இருப்பேன். பேதியில போற குரங்கு பைய.
சார் கூப்பிட்டீங்களா?
எஸ் பாபு, உங்களையும் சுந்தரி மேடமையும் கூப்பிட்டேன்.
ஆ சொல்லுங்க சார்.
நீங்களும் சுந்தரி மேடமும் நாளைக்கு ஈவினிங் உடனே பெங்களூர் கிளம்புறீங்க. ஒரு வாரம் அங்கே இருந்துட்டு தான் வரணும்.
எதுக்கு சார்?
நம்ம கம்பெனியோட இன்னொரு பிரான்ச் அங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். என் தம்பி தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால நீங்க அப்புறம் சுந்தரி மேடம் ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே இருக்கிற ஸ்டாஃப்க்கு ட்ரெயின் பண்ணணும். அதனால ஒன் வீக் அங்கே தங்கி இருக்கணும்.
ஆ சரி சார்.
சார் என்னால போக முடியாது சார்.
ஏன் சுந்தரி மேடம்?
சார் என்னோட ஹஸ்பண்ட் ஃபாரின்ல மாட்டிக்கிட்டாரு சார். அவரே ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு அண்ணன் தெய்வம் மாதிரி என் புருஷனை காப்பாத்த போயிருக்காரு. அவர் வர்ற நேரம் நான் வேற ஊர்ல மாட்டிக்கிட்டா என் புருஷன் பாவம் சார்.
உங்க புருஷன் இங்க தானே வரப்போறாரு, திருப்பி வெளிநாட்டுக்கு ஓடிடுவாரா?
ஐயோ இனிமே அவரை அனுப்பவே மாட்டேன், என் கூடயே வச்சுக்கிடுவேன்.
அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு உங்க புருஷனை பார்த்தா என்ன?
சார் அந்த தருணத்துக்காக நான் ரொம்ப நாளா ரொம்ப மாசமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார். அதனால என் புருஷன் வரும்போது நான் இல்லாம இருந்தா அவரும் மனசு நொந்துரும், என்னோட வேலையும் செய்ய முடியாது.
சுந்தரி, நீங்க எம்டி கிட்ட பேசுறீங்க ஞாபகம் இருக்கா?
சார் என்னோட நிலைமையை தான் சார் நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாம அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு சார்.
குழந்தைய விட்டுட்டு எப்படி டெய்லி வேலைக்கு மட்டும் வர முடியுது?
சார் அது என் மைனி பார்த்துட்டு இருக்காவோ, ராப்பகலை எப்படி சார் பார்க்க முடியும்? என்னால தங்கிருந்து வேலை பார்க்கறதெல்லாம் முடியாது சார்.
சார் நானும் பாபு சாரும் போறோம்.
எம்மாடி இவ கூடயா?
சார் எனக்கு பதிலாக லதா மேடம் அனுப்புங்க சார்.
ஓ அப்படியா? அப்படின்னு சீட்ல வந்து உட்காந்துருவீங்களா? என் முடிவெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க போறீங்க அவ்வளவுதான். லதா ஒரு காசுக்கு ஆகாது, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதை எப்படி நான் அனுப்ப முடியும்? அவ்வளவு பெரிய வேலையை நம்பி நீங்க புதுசா சேர்ந்திருந்தாலும் உங்களை நம்பி நான் எதுக்காக அனுப்புறேன்? நீங்க ஒரு நல்ல ஸ்டாஃப், நல்ல நாலேஜ் உள்ள பர்சன், அதனாலதான் அனுப்புது. நீங்க போகணும், இது என்னுடைய ஆர்டர். அதை மீறி நீங்க போகல அப்படின்னா நீங்க வேலையை ரிசைன் பண்ணிடலாம்.
Sir please sir, sir please sir புரிஞ்சுக்கோங்க சார்.
ஆ இப்போ மூணு பேரும் வெளியே போலாம்.
Sir please sir.
Sundari madam, Sundari madam ஒரு நிமிஷம்
பாருங்க பாபு சார் என்ன சார் பண்ண?
வாங்க, வெளியே போய் பேசுவோம். லதா மேடம் வரலையா?
சார்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ வழக்கம் போல் போட்டு விட்டு வா.
சார் சார்
நீங்க இன்னும் போலையா?
சார் பாத்தீங்களா சார், நீங்க பெங்களூர் போக சொல்லி எப்படி இடம் பிடிக்கானு. இதுக்கு தான் சார் புது ஸ்டாஃப் எல்லாம் எடுக்கவே கூடாது. நான் பாருங்க நம்ம கம்பெனிக்காக நாயா உழைக்கேன். என்னைய வேணா அனுப்புறீங்களா பாபு கூட?
ஒரு எக்ஸல் ஷீட் கூட டைப் பண்ண தெரியாது. உங்களை நான் எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கேன்னு எனக்கே தெரியல. போங்க.
Okay sir. பெரிய இவன் மாதிரி கத்துறான். இவன்லாம் ஒரு ஆளு. இவங்க அப்பா சொத்துல இவன் எம்டி ஆயிருக்கான். இல்லைன்னா இவனுக்கு ஒரு நாலேஜே கிடையாது. சரி வெளியே போய் அவங்க ரெண்டு பேரையும் தூண்டி விடுவோம்.
எப்ப பார்த்தாலும் கோல் மூட்டிக்கிட்டே அலைகிறது. சி.
என்ன பாபு சார் இப்படி சொல்றாருன்னா என்ன செய்ய?
அழாதீங்க சுந்தரி மேடம், நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
ஐ சுந்தரி அழறா, சுந்தரி அழறா. அவ அழறது இன்னைக்கு தான் நான் பாக்கேன்.
சுந்தரி மேடம் பேசாமல் வாங்க, ஒரு வாரத்தில் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே உங்கள் புருஷனும் வந்து வெயிட் பண்ணட்டும், அவர் புரிஞ்சுப்பார். அவ அவர் விட்டுட்டு போயிட்டாரு, நீங்கள் தானே ஒத்த ஆளை பிள்ளைய வளர்த்துட்டு இருக்கீங்க, சாப்பிட்றதுக்கு காசு வேண்டாமா, அந்த வேலையை நம்பி தானே இருக்கீங்க. அதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கிடுவான், அந்த உங்கள் மாப்பிள்ளை புரிஞ்சுக்கிடுவான்.
இல்ல பாபு சார் எனக்கு ஆசை இருக்காது அவர் வரும்போது நான் பார்க்கணும்னு.
எப்பவும் போல் விமலாட்ட பிள்ளைய விட்டுட்டு வாங்க, நம்ம போயிட்டு வருவோம் சரியா? ஆ வேலை போயிட்டுனா கிடைக்காது, அதுவும் நல்ல போஸ்டிங்க. உங்களுக்கு அடுத்த மாதம் சம்பளம் வேறு இன்க்ரிமெண்ட் பண்ணுறதா பேசிக்கிட்டு இருக்காங்க, வீணாக கெடுத்துறாதீங்க.
பாபு சார் உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். சுந்தரி மேடம் நீங்க பேசாம வேலையை ரிசைன் பண்ணிருங்க, அதான் நல்லது. குழந்தை குட்டியே புருஷனை பாருங்க. வெளிநாட்டுல இருந்து அவர் வாராரு, வரும்போது நீங்க இருக்கலன்னா உங்களை கண்டிப்பா டைவர்ஸ் பண்ணிடுவாரு, புரிஞ்சுக்கிடுங்க. இவ்வளவு நாள் கழிச்சு நம்ம வாரோமே, நம்ம பொண்டாட்டி இல்லையே, இது இவ்வளவுதானா நம்ம மேல அவருக்கு இருக்கிற அன்பு பாசம் அக்கறை அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை வெறுத்து ஒதுக்கிடுவாரு. அவர் அடுத்த பிளைட்டை பிடிச்சு ஓடிடுவாரு. சொல்றத நல்லா கேளுங்க. வேலை ஆயிரம் வேலை கிடைக்கும், குடும்பம் போனா கிடைக்குமா? பேசாம வேலையை ரிசைன் பண்ணுங்க. புருஷன் பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்க. புருஷனை கவனிங்க. பிள்ளைக்கு கை கால் கழுவி விட்டுட்டு சந்தோஷமா இருங்க.
போதுமாமா போதுமா, ஏன் இப்படி வன்மத்தை கொட்டி தீக்குற?
பாபு சார் ஓவரா பேசாதீங்க. இதுல என்ன வன்மம் இருக்கு?
வேலை அவங்க கஷ்டப்பாடுபட்டு வேலை பார்த்து பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த வேலையை விடணுமோ?
சுந்தரி, உங்க இஷ்டம். உங்க குடும்பமா உங்க புருஷனா இல்ல இந்த பாழா போன வேலையான்னு முடிவு பண்ணிக்கோங்க. நல்லா ஏத்தி விட்டாச்சு.
சுந்தரி மேடம், அவ உடம்பு ஃபுல்லாக கெட்ட புத்தியோட அலையிறா. அவ பேச்சை கேட்டிங்கன்னா உருப்பட முடியாது. ஒழுங்கா நாளைக்கு கிளம்புங்க, நம்ம பெங்களூர் போவோம், வேலையை முடிச்சுட்டு வருவோம். அப்புறம் இன்க்ரிமெண்ட் இருக்கு. உங்க புருஷன் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கலாம். ஒரு வாரத்துக்குள்ள உங்க புருஷன் வருவாங்கலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
என் பிள்ளை எப்படி என்னை விட்டு இருக்கும்? ராத்திரி அழும்.
இவ்வளோ நாள் விமலா கிட்ட தானே விட்டீங்க, இப்போ என்ன புதுசாக அழும் அழுவுங்கீங்க? வேலை ரொம்ப முக்கியம், பார்த்துக்கிடுங்க. உங்க புருஷன் வந்ததுக்கப்புறம் உடனே வேலைக்கு போக முடியாது, கொஞ்ச நாள் வீட்டில் தான் இருப்பார். சாப்பிட்றதுக்கு காசு இருக்காது. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நெட்டவள்ளிக்கு ஃப்ரெண்டுங்கிற முறையில் உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன். நீங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி பார்த்துக்கோங்க.
சரி பாபு சார், நாளைக்கு நான் கிளம்பிடுறேன்.
சரி, இப்போ போய் உங்கள் வேலையை பாருங்க. பாவம், எப்படி இருந்த பொண்ணு போல்டாக தைரியமாக அப்படி எதிர்த்துட்டு நிற்கும். புருஷன் வெ- வெளிநாட்டுக்கு போனதுலேருந்து ஒரே கண்ணீரும் கம்பளையுமா இருக்குது. இந்த பெங்களூர் ப்ரோக்ராமை கேட்டு இந்த நெட்டை லூசு வாரேங்கிறேன்னு காலை தொட்டிடக்கூடாத, பெரும்பாடாயிரும். சரி பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இது என்ன சாயங்காலம் போய் சூடம் கொளுத்தி வச்சிருக்கு. இந்த நெட்டை லூசு வேலையாக தான் இருக்கும். ராத்திரி தானே கொளுத்தணும். பெங்களூர் போகிற விஷயத்தை எப்படி சொல்ல? நானும் வரேன் நானும் வரேன்னு கழுத்தை கெட்டுவாள. முதல்ல இதை அணைச்சி விடுவோம். ஃபூ ஃபூ. ஆ, அணைஞ்சிட்டு அணைஞ்சிட்டு.
அத்தை பாட்டி, ரெண்டு நாள் அலைஞ்சும் குள்ளாண்டியே பிடிக்கவே முடியல. அதனால பேசாம பொம்பளையால் நாங்கெல்லாம் அன்னைக்கு டார்ச் எடுத்துட்டு ரவுண்ட்ஸ் போகலான்னு நினைக்கோம். நீங்க என்ன நினைக்கிங்க? வாரியல போவோம். பிள்ளைய பாபுவும் தாத்தா மாமாவும் பார்த்துக்கிடுவாரு.
எம்மாடி, நமக்கு ராத்திரியெல்லாம் அலைய முடியாதுப்பா. அதெல்லாம் போலீஸ்ட்ட சொல்லுங்க, ஆ பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லுங்க. இவளுக்கு போய் கிழிச்சு அழுவா. ஆம்பளையால ஒண்ணும் முடியல, இவளுக்கு என்ன செய்ய போறாளுவோ?
இப்படி பேசாதுங்க, இது ரொம்ப தப்பான பேச்சு. ஆம்பளையால முடியாது பொம்பளையால முடியாதுன்னு என்ன இருக்கு? அவங்க ரெண்டு நாள் அலைஞ்சு ஒன்றுத்துக்கும் லாய்க்கலன்னு நிரூபிச்சிட்டாவோ. இப்போ கேர்ள்ஸ் டீம் நாங்க.
ஆமா, இது பெரிய Bigg Boss, girls team, boys டீம்னு பாட்டி.
ஐ, பாபு மனுஷா வந்துட்டாரு. பாபு மனுஷா, இன்னைக்கு நாங்க போறோம் நைட்டு ரவுண்டு.
ஆ போங்க போங்க, நீங்கள் சொன்னாலும் இன்னைக்கு நான் போக முடியாது. நாளைக்கு நான் பெங்களூர் போகிறேன்.
பெங்களூரா? பெங்களூர் எதுக்கு? அங்க எதுக்கு போறீரு?
லூசு நெட்டம்மா, நானும் சுந்தரி மேடமும் ஒரு முக்கியமான வேலை விஷயமா போகிறோம். ஒரு வாரம் ஆகும்.
சுந்தரி கொடையா? அது என்ன அப்படி மெண்டல் கணக்கா உங்களை சுந்தரி கூட ஜோடி அனுப்புதாரு? நான் உங்க பொண்ணுட்டு என்னைய தானே அனுப்பணும். ஆ, எம்டிஏ என்ன பண்ணலாம்?
ஆமாம், ஹனிமூன் அனுப்புறாவோ. லெப்ப மாதிரி பேசிட்டு இருக்காத, லூசு பிடிச்சவள. அவங்க வந்து பொம்பளை ஆட்களுக்கு லேடி ஸ்டாஃபுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு, நான் வந்து ஜென்ஸ் ஸ்டாஃபுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு.
பரவாயில்ல, என்னையும் கூட்டு போங்களேன். நானும் உங்க ஒரு வாரமாக இருந்துக்கிட்டு, நீங்கள் காலையில இருந்து சாயந்தரம் வரை ஆபீஸ் வேலையை முடிச்சுட்டு வாங்க, ராத்திரி நம்ம பெங்களூரை சுற்றி பார்ப்போம்.
லூசு மாதிரி பேசாத நெட்டம்மா. அங்கே எப்படி எப்படி இடம் இருக்குன்னே தெரில. இவா ஒருத்தி எங்கே போனாலும் காலை கட்டுதா.
நானும் வருவேன், நானும் வருவேன் பெங்களூருக்கு, நானும் வருவேன்.
நெட்டம்மா, புரிஞ்சுக்கோ, வேலை விஷயமா போயிட்டு இருக்கேன், லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க.
அத்தை பாட்டி சொல்லுங்க அத்தை பாட்டி ப்ளீஸ்.
ஏட்டி வேலை விஷயமா போராட்டி தொந்தரவு பண்ணாத.
ஆமாம், என்னைக்கு தான் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க கேட்கறதுக்கு?
வழி விடு நெட்டம்மா, துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். சீக்கிரம் வந்து என் துணியெல்லாம் எடுத்து வை.
ஒரு துணி எடுத்து வைக்க மாட்டேன். ஆமாம், ஒவ்வொரு துணியும் நீர் எடுத்து வச்சுக்கிடும்.
சரி, நானே எடுத்து வச்சுக்கிறேன். பெங்களூர்ல இருந்து ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி ஏதாவது கேள், அப்புறம் உனக்கு இருக்கு.
வாரேன், துணி எடுத்து வைக்க வாரேன்.
இவா ஒருத்தி திங்கிறதுக்கு ஆளா பறப்பா, ரோசமே கிடையாது. பாப்பா, உங்க அப்பன் பெங்களூருக்கு போறானா, வரும்போது பொம்மை ரிமோட்டு காரு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுனே.
ஆ ஆ.
ஆ பேச்சு கொடு பேச்சு கொடு.